வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து Powertrac four three nine tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க, ரீ டயருங்க. அதே மாதிரி பேக் டயர் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் வந்து போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ண வண்டி தான். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. இந்த டிராக்டர் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஹேண்டிகேப் இருந்தால் அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விலையிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து நெகோஷியேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் எவ்வளோ டீசல் செலவாகுதோ அந்த செலவு பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸே பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் டிராக்டர்கள்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பிராண்ட் டிராக்டர்களும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிராக்டரை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். புஷ்பராஜ் டிராக்டர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளத்தில் தாங்க இருக்காங்க. இந்த டிராக்டருக்கு புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க புஷ்பராஜ் அண்ணன் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் அண்ணன் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Powertrac four three nine tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம்.